மெரினா பீச் வந்து ஃபீல் இல்லை, ஏதோ ஒரு வெளியே வெளிநாடு பீச் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பார்க்கறதுக்கு பீஸ்ஃபுல்லாக நல்லா என்ஜாயபிளாக இருக்குது.
இது வந்து இந்த கோவாவில் இருக்க மாதிரி சூப்பராக போட்டிருக்காங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பசங்களுக்கும் விளையாடுறதுக்கு நிறைய இதுவாக இருக்குது. நல்லா இருக்குது சூப்பராக பார்க்க. ஃபஸ்ட்டை விட ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக நல்லா இருக்குது.
ஆ நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நல்ல ஒரு கிளீனஸ் நல்லா இருக்குது. ப்ளஸ் இந்த மாதிரி உட்காந்து மூங்கில் எப்படி உட்காந்து அந்த ஹேரில் நம்ம அட்மாஸ்பியர் சுப் நல்லா இருக்குது. ப்ளஸ் கிட்ஸுக்கு வந்துட்டு ப்ளே ஏரியா அங்கே வச்சுருக்காங்க. ஸோ பசங்க நல்லா அங்கே விளையாடுறதுக்கு, நாங்கள் ரிலாக்ஸேஷனுக்கு இங்கே வந்து உட்காந்து எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. முன்ன விட இப்போ நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
நம்ம டெப்டி சிஎம் சார் வருவாங்க, பார்ப்போம். அதால் வந்து அடிக்கடி வருவார். இப்படி போகும்போது பார்த்துட்டு போவார். அவர் நீலாங்கரை பீச்சு அங்கே போகும்போதே அப்படி பார்த்துட்டு தான் போவார் பீச்சுங்களை. அதால் வந்து அவருக்கு சாருக்கு இன்ட்ரெஸ்ட்டு. அதால் வந்து நாங்கள் நல்லபடியாக பண்ணுறோம் சார். ஆனால் குப்பை இல்லாமல் பார்த்துக்கிறேன் சார். அஸ்வின் சாரும் என் கம்பெனி வந்து ராம்கே சென்னை என்விரோ வந்து Hyderabad base company base company. அவர் சேர்மேன் வந்து இசான் சார், இசான் ரெட்டி சார். அவரும் வந்து அன்றைக்கி அந்த வண்டியில் பைக்கில் போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்தார் பீச்சு ஃபுல்லாக. அவர் அவங்க கூட தான் போனாங்க.